தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் ஐயா அவர்களுக்கு இனிய வணக்கங்கள். நான் செல்வ சிதம்பரம், திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை ஒன்றியம் புதுத்தெரு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளியில் பட்டதாரி ஆசிரியராக பணியாற்றி வருகிறேன். இந்தியாவிற்கே முதன்மை மாநிலமாக ஒரு எடுத்துக்காட்டாக தன் மாநிலத்திற்கென தனி கல்விக் கொள்கையை சிறப்பாக வடிவமைத்துள்ள நம்முடைய அரசிற்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐயா அவர்களிடம் ஒரு சிறிய வினா. தமிழ்நாடு மாநில அரசின் கல்விக் கொள்கை சமச்சீர் கல்வியில் எத்தகைய மாற்றங்களை ஏற்படுத்தும்?
சமச்சீர் கல்வி முறைதான் தமிழ்நாட்டு பள்ளிக் கல்வித்துறையின் முதுகெலும்பாக திகழ்கின்றது. அதனை மேலும் வலுப்படுத்தும் விதமாகத்தான் மாநில கல்விக் கொள்கை 2025இன் மூலம் உருவாக்கப்பெறும் பாடத்திட்டமானது அனுபவங்களின் மூலம் கற்றுக்கொள்ளும் வகையிலும் திறன் சார்ந்த கற்பித்தலையும் எதிர்கால தேவை மற்றும் சவால்களை கருத்தில் கொண்டும் அமையும். இதன் அடிப்படையில் உருவாக்கப்படும் ஒரே மாதிரியான பாடத்திட்டம் அனைத்து பள்ளிகளிலும் சமத்துவமான கல்வியை உறுதி செய்யும். அத்துடன் திறன் சார்ந்த கற்றல், ஒருங்கிணைந்த கலைத்திறன் வளர்ச்சி, தொழில்நுட்ப வழியிலான கற்றல் மற்றும் வாழ்வியல் திறன் சார்ந்த கற்பித்தல் என ஒவ்வொரு மாணவரும் முழுமையான சமத்துவமான கல்வியினை பெறுவதை மாநில கல்விக் கொள்கை 2025இன் மூலம் நாம் உறுதி செய்கின்றோம்.